Aishutte channel.
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 1/9/2025 புதன்கிழமை அன்று ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையானது கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள்ல நமக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக பூஜைகளை நாம் செய்வதுண்டு. இந்த நாள்ல வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள் பிரத்யோகமாக அதுக்கும் பூஜை செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது இதை செய்தால் நிச்சயமாக திருஷ்டி தோஷமானது அண்டாது என்று சொல்லப்படுகின்றது. என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பொதுவாக ஆயுத பூஜை அன்று வண்டி வாகனங்களுக்கு பூஜைகள் செய்வது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம். மகிஷாசுரனை வதம் செய்த அன்னை துர்காதேவியின் ஆயுதங்களை பூஜை செய்து சிறப்பித்த நாளாக இந்த நாள் இருப்பதால் ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டு வருகின்றது.
Aishutte channel.
ஆயுத பூஜை அன்று நம்முடைய தொழிலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆயுதங்களையும் ஆயுதம் சார்ந்த விஷயங்களுக்கும் பூஜைகள் செய்து சிறப்பிக்க ஒரு சிறந்த நாளாக இந்த நாளானது திகழ்கின்றது. வண்டி வாகனம் ஓட்டுபவர்கள், அதை தொழிலாக கொண்டவர்கள் ஆயுத பூஜை அன்று சுக்கிரனும் புதனும் இணைந்த ஓரையில நன்றாக தண்ணீரால் சுத்தம் செய்து கழுவி துடைத்து சந்தன குங்குமமிட்டு மலர்களை மாலையாக போட்டு திருஷ்டிகள் நீங்க எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி குங்குமம் தடவி அதன் மேல் வண்டி வாகனத்தை ஏற்றுவது ஒரு நடைமுறை. இவ்வாறு செய்வதால் வண்டி வாகனங்களால் வரக்கூடிய வருமானம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. வாகனங்கள் வைத்திருப்பவர்கள், நிறைய இடங்களுக்கு சுற்றி திரியக்கூடியவர்கள், பல்வேறு மனிதர்களையும் ஆட்களையும் பார்ப்பவர்கள், உங்களுடைய வண்டி வாகனங்கள் பயணம் செய்யாத தெருக்களும் இடங்களும் இருக்காது.
Aishutte channel.
திருஷ்டிக்காக ஒரு சில பொருட்களை திருஷ்டி சுத்தி போடுவது வழக்கம். இவற்றை முச்சந்தி எனக்கூடிய வீதிகள்ல கழிப்பது தொடர்ந்து நாம் செய்துகிட்டு வரோம். இவற்றை தெரியாமல் மிதித்தால் கூட திருஷ்டி தோஷமா ஏற்படுவதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனாலதான் திருஷ்டி கழிவுகளை கால்படாத இடங்கள்ல ஊற்ற அறிவுறுத்தப்படுகின்றது. அப்படி திருஷ்டி கழித்து போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் வழியாக செல்லும் வண்டி வாகனங்கள், சிறு குழந்தைகள் என்று யார் அதை மிதித்து செல்ல வேண்டியிருந்தாலும் அதன் மூலம் அந்த வண்டி வாகனங்களுக்கு திருஷ்டியானது ஏற்பட்டுவிடும். இதை எப்படி நீக்குவது அப்படின்னு பார்க்கும் பொழுது, வாகனங்கள் வைத்திருப்பவர்கள் அதன் மூலம் வருமானம் ஈட்டக்கூடியவர்கள் அதற்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். செய்யும் தொழிலே தெய்வம் என்பதை போல் நீங்கள் தெய்வமாக நினைக்கும் வண்டி வாகனங்களை பராமரிப்பது அவசியம்.
aishutte.
வருமானத்தை தரக்கூடிய வண்டி வாகனங்களை தினமும் துடைத்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஆயுத பூஜையான நாளில் திருஷ்டிகளை கழிக்கும் பொழுது உங்களுடைய வண்டி வாகனத்திற்கு திருஷ்டி தோஷமானது நீங்குவதற்கு இதை செய்யுங்கள். வண்டி கழுவ பயன்படுத்தக்கூடிய தண்ணீர்ல சிறிதளவு பச்சை கற்பூரம், ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை கொத்து, ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். உங்களுடைய வாகனத்தை தண்ணீரில் கழுவிய பின் கடைசியாக இந்த தண்ணீரில் ஒரு முறை நன்றாக கழுவிக்கொள்ளுங்கள். அதன் பின் ஆயுத பூஜையை தொடங்குவதற்கு ஏற்பாடுகளை செய்யுங்கள். இவ்வாறு செய்வதால் வாகனங்களால் உங்களுக்கு வரக்கூடிய திருஷ்டிகள் நீங்கும். தெரிந்தோ தெரியாமலோ வாகனங்களால் திருஷ்டி தோஷம் ஏற்பட்டு இருந்தால் அவைகள் இந்த தண்ணீரை கொண்டு கழுவுவதால் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். வண்டி வாகனங்களை இந்த நாள்ல கழுவக்கூடியவர்கள் இந்த தண்ணீரை பயன்படுத்தி கழுவுங்கள்.
aishutte.
நிச்சயமாக உங்கள் வண்டி வாகனங்களால் ஏற்படக்கூடிய திருஷ்டி தோஷமானது அகலும். இனி வரக்கூடிய நாட்கள் அந்த வண்டி வாகனங்களால் பலவிதமான செல்வங்கள் பெருகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.